Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் முன்னாள் இராணுவ வீரர் விஜயராம் அவர்கள் நம்மிடம் இருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
இன்னைக்கு நம்ம இராணுவ வீரர்களை பற்றிய ஒரு மிகப்பெரிய உரையாடல் நிகழ்கிறது. இப்போ நடந்த அந்த பகல்காம் தாக்குதலில் பக்கத்தில் இராணுவ வீரர்கள் இல்லை அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வருது. அவர்கள் கிட்டத்தட்ட மூன்று நான்கு கிலோமீட்டர் ஓடி வந்து அந்த நதி பகுதியெல்லாம் வந்ததுக்கப்புறம் தான் நாங்கள் இராணுவ வீரர்களை பார்த்தோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. இவ்வளவு பாதுகாப்பான பகுதியாக இருக்கிறது, நம்ம இராணுவ வீரர்கள் அங்கே குவிஞ்சிருக்கிறார்கள், அப்புறம் எப்படி இது தாக்குதல் நடந்தது அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு மணி நேரத்துக்கு யாருமே வர முடியாத அளவுக்கு இராணுவ வீரர்கள் தள்ளி இருந்தாங்கன்னு சொல்கிறாங்க. இது எப்படி நடந்தது தாக்குதலை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னா, நீங்கள் அந்த இடங்களெல்லாம் புழங்கியிருப்பீங்க, பல அந்த இடத்துல பழகியிருப்பீங்க, அங்கே ஒர்க் பண்ணியிருப்பீங்க, இராணுவ வீரராக ஆயுதம் ஏந்தி அங்கே பணிபுரிஞ்சிருப்பீங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு சுற்றுலா தலத்தில் இவ்வளோ தூரம் நம்ம நாட்டுக்குள்ளே வந்து அவங்க தாக்குதல் நடத்தியிருக்காங்கன்னா அப்போ நம்ம இராணுவ வீரர்கள் அந்த இடத்துல இல்லையா, இல்லை அன்னைக்கு அசைன்மெண்ட் பண்ணியிருக்க மாட்டாங்களா? நீங்கள் உங்கள் அனுபவத்துல இருந்து அதை சொல்லுங்கள்.
சார், ஃபஸ்ட்டு வந்து இராணுவ வீரர்கள் வந்து அங்கே சுத்தமாக இல்லை அப்படிங்கிறது வந்து சரியான வாதம் இல்லை. இருந்தாங்க, அது வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸில் இருந்திருக்காங்க, தூரத்தில் இருந்திருக்காங்க.
தூரத்தில் இருந்திருக்காங்க.
ஏன்னா வந்து இப்போது அது வந்து ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் இல்லையா? அது வந்து அந்த டவுனோட அந்த இது ஆனந்த்நாக் டிஸ்ட்ரிக், அது அதோட மெயினான ஒரு டூரிஸ்ட் பிளேஸுங்கிறதுனால அது டூரிஸ்ட் பிளேஸுன்னும் போது அது வந்து கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியான இடங்கிற மாதிரி தான் நம்ம வந்து பார்ப்போம். அது அப்படின்னும் போது அங்கே ஆர்மி வந்து இல்லை. ஆர்மிக்கு பதிலாக அது கண்ட்ரோல் பார்த்தீங்க அப்படின்னா டியூட்டி யாரோடதுன்னு வரும்னா லோக்கல் போலீஸோட தான் வரும், ஜேஎன்டிகே போலீஸ். அண்டு அதை தாண்டி போனீங்கன்னா சிஆர்பிஎஃப் துணை இராணுவ படை, அவங்க தான் வந்து அவங்க கண்ட்ரோலில் தான் அந்த ஏரியாக்கள்லாம் வரும். அப்படின்னும் பொழுது இராணுவம் வந்து கீழே இருந்திருக்கு. அது வந்து கொஞ்சம் மேடான இடத்துல ஒரு சமவெளி தான் வந்து அந்த லொக்கேஷன் வந்து அப்படி தான் அமைஞ்சிருக்கு. பக்கத்தில் காடு மலைகள்லாம் நிறையா இருக்குது. ஸோ அவங்க வந்து ஆல்ரெடி வந்து அவங்க அங்கே வந்து வந்திருக்காங்க. ஸோ அப்படி தான் நான் பார்க்குறேன். ஏன்னா அந்த தீவிரவாதிகள் வந்து ஆல்ரெடி அவங்க வந்து பதுங்கி இருந்திருக்கலாம்.
யார் அந்த தீவிரவாத குழுக்கள்? ஓ
ஏன்னா அது மலை ஏரியா தானே அது.
ஓகே
அவங்க வந்து உடனே வந்து நடந்து வந்து அந்த வழியாக வந்து அப்போ தான் வந்து அவங்க வந்து அட்டாக் பண்ணியிருக்காங்கன்னெலாம் வந்து நம்ம சொல்ல முடியாது.
ஓகே ஓகே வந்து ஒரு வாரமா தங்கி இருந்திருக்கலாம்.
ஒரு வாரம் தங்கியிருக்கேன்னா அது வந்து மலைப்பகுதி தானே சார். எதுவுமே வந்து சமவெளி. நம்ம வந்து வீடியோவில் பார்க்குறது வந்து ஒரு சம ஏரியா மட்டும் நமக்கு தெரியுது சமவெளி மாதிரி. அதுக்கு பின்னாடி வந்து நிறைய மரங்கள் இருக்குது, காடுகள் இருக்குது, மலை வந்து அப்டவுனில் இருக்குது. ஸோ அந்த இடத்துல அவங்க வந்து அந்த இடத்துல வந்து அவங்க ஸ்டே பண்ணி இருந்திருக்கலாம்.
ம்.
ஸோ அது அவங்க வந்து பண்ணியிருக்கலாம். அது வந்து அங்கே என்ன எக்ஸாக்டாக என்ன நடந்ததுன்னு நம்ம கரெக்டாக சொல்ல முடியாது, நம்ம சொல்ல முடியாது.
ஆமா, அது நம்ம அங்க போய் இருந்தாதான் சொல்ல முடியும்.
அதுக்கான விசாரணைகள்லாம் இன்னும் போயிட்டு தான் இருக்குது. அது வந்து விசாரணையின் முடிவில் தான் தெரியும் அது எங்கே என்ன நடந்தது அப்படின்னு. எப்படி பார்த்தாலுமே இது வந்து ஒரு மிகப்பெரிய வந்து நமக்கு ஒரு பெரிய இழப்பு இது.
ஏன்னா இது நாள் வரைக்கும் தீவிரவாதிகள் வந்து அட்டாக் பண்ணது வந்து ஆர்மி அட்டாக் பண்ணுவாங்க, துணை இராணுவ படை அவங்கள அட்டாக் பண்ணுவாங்க, இல்லை வந்து ஜேஎன்கே போலீஸ் அந்த மாதிரி தான் வந்து போயிட்டு இருந்தது அட்டாக் எல்லாமே. ஸோ ரொம்ப நாள் கழித்து, ரொம்ப மாதம் ரொம்ப வருஷம் கழித்து இந்த டூரிஸ்ட் சிவிலியன்ஸ் மேலே அட்டாக் பண்ணது இது ஒரு ஒரு பெரிய ஒரு இழப்பு தான் நமக்கு. அது தவறான ஒரு விஷயம். அவங்க தப்பான ஒரு இடத்துல கையை வச்சுட்டாங்க, அதை தான் சொல்ல முடியும். தீவிரவாதிகள் வந்து யோசிக்காமலே வந்து இப்போ ஆர்மி டு ஆர்மி பண்ணியிருந்தா கூட ஓகே அது.
ஆ அதுதான் இப்போ இதுவரையும் பார்த்தீங்கன்னா இராணுவ வீரர்கள் இறந்துருப்பாங்க.
ஆமாம்,
இராணுவ வீரர்கள் குடும்பம் அழுகிறது, விழுப்புரத்துலேருந்து போகிறது, மதுரையிலேருந்து போகிறத நம்ம ரொம்ப கண்ணீரோட பார்ப்போம்.
பார்த்தோம். ஆமாம்,
அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கு நம்ம ஆறுதல் சொல்லுவோம். ஏன்னா சாகிறதுக்காக போனாலுமே நம்ம இராணுவ வீரர் இறந்துட்டான்டா, தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தர் போயிருக்காண்டா அப்படின்னு அவன் பெருமையாக சொல்லுவான்.
அது
ஆனால் இப்போ இப்போ கொன்னவங்க வந்து அவன் சுற்றி பார்க்க போனவன், அவனாவது எக்ஸ் ஆர்மி மேன், அவன் ஆர்மியா நின்னவன், வா வந்து பாரு, நான் உன்னை ஃபேஸ் பண்ண தான் நான் இருக்கேன்னு சொல்லிட்டு நிற்கிறான்.
army correct correct correct. ம்,
வாடா என் தேசத்துக்காக நிற்கிறேங்கிறான், அவனும் வா உன்னை பார்ப்போம்னு நிற்கிறான். டெரரிஸ்ட்டும் சாவாங்க, இராணுவ வீரர்களும் உயிரிழப்பாங்க. ஆனால் இப்போ வந்து மோதி இருக்கிறது இராணுவத்துடன் அல்ல, தேசத்துடன் அல்ல, சுற்றி பார்க்க வந்த மக்களை போய் தாக்கியிருக்கிறான். இதுதான் இன்னைக்கு இழப்பு தாக்குதல் என்பதை விட ஒன்றும் தெரியாத மக்களை போய் தாக்குனது தான் ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு இப்போ நமக்கு.
அதுதான் சார். இப்போ என்ன காலகாலமாக அவங்க வந்து தாக்குனது இராணுவத்திறனும் போது அது என்னென்ன இழப்புகள் அவங்களுக்கு ரொம்ப அதிகமாக தான் இருக்கும். ஆனால் ஆரம்பிச்சு வச்சது அவங்க ஆரம்பிச்சு வச்சிருவாங்க. இப்போ ஒரு சடனாக ஒரு அட்டாக் பண்ணிடுவாங்க, ஷூட் பண்ணிடுவாங்க. அதுக்கு வந்து பதிலுக்கு வந்து இராணுவம் தாக்கும்போது அவங்களோட இழப்பு வந்து மிகப்பெரிய அளவில் தான் இருந்திருக்கு. இதுதான் வரலாறு. ஸோ அவங்களால வந்து என்னன்னா இராணுவத்தும் கூட அவங்களால வந்து எதுவுமே பண்ண முடியறதில்ல. அது ஒரு சும்மா வந்து ஸ்டார்ட் பண்ணி வச்சாலும் அவங்களுக்கு பெரிய இழப்புங்கிறதுனால அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இப்போ ஒரு சேஞ்சுக்காக வேற வழியே இல்லாமல் இராணுவத்தின் கூட வந்து மோத முடியாமல் இப்படி ஒரு கோழைத்தனமான ஒரு விஷயத்த அவங்க கையில் எடுத்திருக்காங்க. அதில் அவங்க வந்து மிகப்பெரிய அளவில் சக்ஸஸ் ஆயிருக்காங்கன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா நமக்கு இழப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இழப்புகள் அதிகம். அவங்க என்னெல்லாம் பிளான் பண்ணாங்களோ அவங்க எல்லாத்தையும் வந்து அவங்க பண்ணிட்டாங்கன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா அதனால வந்து இப்போ நம்ம உள்நாட்டுக்குள்ளே நிறைய வந்து நமக்குள்ளே நிறைய கலவரங்கள், பிரச்சனைகளை வந்து அவங்க வந்து கிரியேட் பண்ணிட்டாங்க. நம்ம நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு அப்படி தான் தோணுது. ஸோ ஒன்றும் பெரிய உயிரிழப்பும் இருக்குது நமக்கு, உள்நாட்டு பிரச்சனைகளையும் அவங்க வந்து நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் இதுக்கான பதில் வந்து அவங்க மிக விரைவில் அவங்களுக்கு கிடைக்கும்.
இல்லை இப்போ இந்த இடத்துல நமக்கு இப்போ மற்ற எல்லாரும் விட இப்போ நீங்கள் அங்கே ஒர்க் பண்ணவருங்கிற முறையில் Kashmir அப்படின்னா நம்ம நான் பெரும்பாலும் நம்மளாம் படங்களில் பார்க்குறது தான். டக்குன்னு பார்த்தீங்கன்னா ரோஜா படத்தில் வெள்ளை மழை பொழிகிறதுன்னு ஒரு அழகான இடத்த காமிப்பாங்க.
ம்,
டக்குன்னு ஒரு குண்டு வெடிக்கும், டக்குன்னு கடத்திட்டு போயிடுவாங்க.
ஆமாம்
இப்படி தான் நம்ம காமிப்பாங்க. அது ஒரு இல்யூஷனாக கூட இருக்கலாம், எந்த அளவுக்கு உண்மை இதெல்லாம் நமக்கு தெரியாது. முதன் முறையாக வந்து ஒரு சுற்றுலா பயணிகளை தாக்குறதை கேட்கும்போது தான் ஒவ்வொருத்தரும் தனக்கு ஏற்பட்ட பாதிப்பு மாதிரி பதறான். ஏன்னா Kashmir போகணும், ஹிமாலயா போகணும்,
ஆமாம். இதெல்லாம் ஒரு கனவுகள் தானே, எல்லாரோட கனவுகள் தானே.
கனவு இருக்கும்ல. நம்ம ஹிமாலயா போகணும், ஹனிமூனே எத்தனை பேர் பிளான் பண்ணியிருப்பான். Kashmir இல் இருக்கணும், அங்கே இருக்கணும் இங்கே இருக்கணும்லாம் பிளான் பண்ணியிருப்பான். அந்த மாதிரி ஏரியாக்கள் வந்து கனவு காணுவானுங்கல்ல, சிம்லாவில் இருக்கணும் அப்படின்னு. இப்போ இப்போ வந்து நீங்கள் அந்த இடங்கள் வந்து பொதுவாக எப்படி இருக்கும்? இப்போ நீங்கள் போகும்போது டூரிஸ்ட் பீப்புளெலாம் வந்திருப்பாங்கல்ல?
இருக்காங்க. டூரிஸ்ட் பீப்புள்ஸ்லாம் இருக்காங்க, வரதான் செய்கிறாங்க.
ஆமாம், இப்போ நீங்கள் சொன்ன அதே இடத்துல மக்கள் வந்து வந்துட்டு போயிட்டு தானே இருந்திருப்பாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ இதே மாதிரி பாதுகாப்பு ராணுவ வீரர்கள்லாம் நின்றுக்கிட்டு இருந்தாங்களா?
எப்பவுமே வந்து பாதுகாப்போட தான் சார் இருப்பாங்க. அந்த காஷ்மீருங்கிறது வந்து எந்த ஒரு இடமும் வந்து ஒரு
ஆ, அதை தான் கேட்குறேன். ஆ, இப்போ நீங்கள் பண்ணது பத்து வருஷத்துக்கு முன்னாடியா, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியா?
நான் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் அங்கே இருக்கோம்.
அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ இதே பகல்காம் பகுதியில் டூரிஸ்ட் இதே மாதிரி வந்துட்டு இருப்பாங்க மக்கள்.
ஆ அந்த பக்கம்லாம் இருக்கு, இதுவுமே வந்துட்டு தான் இருப்பாங்க.
ஆ,
இது மாதிரி இதுவாக இருக்கட்டும், அந்த
இல்லை இந்த முந்நூற்றி எழுபது எடுத்தது முன்னாடி அப்படிலாம் கிடையாது, அங்கே வந்துட்டு தான் இருப்பாங்க.
இல்லை இல்லை அப்படியெல்லாம் கிடையாது. ரெகுலராக வரதான் செய்கிறாங்க, வரதான் செய்கிறாங்க.
சரி, அது எப்படி டோக்கன் போட்டு போய் பார்க்குற அந்த மாதிரி இடமா?
இப்போ கொஞ்சம் கூடுதலாக வந்து வந்திருக்க வாய்ப்பு இருக்குது. ஆமாம் ஆமாம், கூடுதலாக.
டிக்கெட் கொடுத்து போகிற மாதிரி.
ஆமாம், அது மாதிரி இப்போனா அந்த
அங்கே ஆர்மி மேன் அங்கேயே நிற்பாங்க, ஒரு ரெண்டு மூணு பேராக நிற்பாங்களா எப்படி?
எப்பயுமே ப்ரொடெக்ஷனில் இருப்பாங்க சார். எல்லாம் சர்ச் பண்ணி செக் பண்ணி அப்படியும் வழக்கங்களை வந்து தேவைப்பட்டா அப்படியும் பண்ணி தான் அனுப்புவாங்க.
சரி. ஆ,
எல்லாரையும்லாம் நார்மலாக அப்படி அனுப்புறதில்ல. இது மாதிரி நிறைய இடங்கள் இருக்குது. இப்போ தால் லேக் இருக்குது, குல்மார்க் இருக்குது, சோனாமார்க் இருக்குது, இந்த வைஷ்ணவ தேவி மந் கோவில் இருக்குது, அமர்நாத் யாத்ரா கோவில், இப்படிலாம் இருக்குது. நிறைய வந்து டூரிஸ்ட் பிளேஸ். அதான் சார் வழியில் சார் ஏற்கனவே ஒரு அட்டாக் வந்து நடந்தது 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 இது.
அமர்நாத் யாத்திரை போகிற வழியில ஏற்கனவே ஒரு ஒரு முறை தாக்கு ஒரு டாக்கு தாக்கல் நடந்ததுல. ஆ,
அதுல இருந்துமே வந்து அந்த இடத்துல வந்து ஆர்மி தான் இப்போ வந்து ப்ரொடெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ப்ரொடெக்ஷன் இருக்கு. இது வந்து லோக்கல் போலீஸு ஓட கண்ட்ரோலில் இருந்ததுனால சம் ஏதோ ஒரு பிரச்சனை அங்கே நடந்திருக்கு. அதுதான் சொல்கிறேன், அது நம்ம விசாரணையில் தான் தெரிய வரும். அது போக சார் இப்போது அவங்க என்னன்னா இப்போ வந்து இன்னைக்கு தேதியில் வந்து இப்போ நைன்டி எயிட்டி நைன்டிலாம் வந்து காஷ்மீரோட முகம் வந்து வேற மாதிரி இருந்தது.
ஓ சரி,
வேற மாதிரியான ஒரு பயம் கலந்த ஒரு இதுதான் இருந்தது. அதுக்கப்புறம் ஆர்மி அங்கே போயிட்டு நிறைய விஷயங்கள் வந்து அதை மாற்றிருக்கு. அந்த மக்களுக்கு வந்து இது மக்களுமே வந்து அப்போ வேற மாதிரி இருந்தாங்க, இப்போல்லாம் ரொம்ப ஃப்ரெண்ட்லி ஆயிட்டாங்க. அவங்களுக்கு தேவையான எல்லாமே வந்து இந்தியன் ஆர்மி வந்து பண்ணிட்டு தான் இருக்கு. அவங்களுக்கு வந்து மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸாக இருக்கட்டும், இல்லை எஜுகேஷனாக இருக்கட்டும், இல்லை அவங்களுக்கு தேவையான அந்த வொக்கேஷ்னல் ட்ரைனிங் இந்த மாதிரியான உதவிகள்லாம் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ அதை பண்ணும்பொழுது என்னன்னா இப்போ மக்கள் மனசுல வந்து அந்த kashmir வந்து ஒரு டூரிஸ்ட் பிளேஸாகவே மாறிடுச்சு. அந்த பயம் வந்து போயிருச்சு. ஃபர்ஸ்ட்ல ஒரு பயம் இருந்திருக்கும் இல்லையா, அது போயிருச்சு. இப்போ வந்து இப்போ அதை தான் அவங்க வந்து அப்படி இல்லை, kashmir வந்து எப்பயும் போல இது வந்து பிரச்சனைக்குரிய ஏரியா அப்படிங்கிறத வந்து காமிக்கிறதுக்காக நடந்த தாக்குதல் தான் இது. நம்ம என்ன நினைச்சோம், இல்லை நம்ம வந்து இதெல்லாம் எடுத்தாச்சு, இப்போ வந்து ஃப்ரெண்ட்லி ஆயிட்டாங்க, இப்போ எல்லா எல்லா ஸ்டேட்டும் போல இதுவும் ஒரு ஸ்டேட்டு அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ கொஞ்ச நாளாகவே அப்படி தான் வந்து பண்ணிட்டு இருக்கோம், அப்படி தான் போயிட்டு இருக்கோம், அப்படி தான் நினச்சோம் எல்லாருமே கூடன்னு வைங்களேன்.
இப்படிதான் அவங்க பிரச்சாரம் செஞ்சாங்க.
ஸோ அது வந்து இப்போ இல்லை, இது வந்து எங்களுக்கான இது, நாங்கள் இதுக்கு வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு தான் இருப்போம் அப்படிங்கிறது தான் நமக்கு இந்த அட்டாக் மூலமாக நமக்கு வந்து அவங்க உணர்த்துது. இதனால தான் அவங்க வந்து டூரிஸ்ட்டை வந்து அவங்க
டார்கெட் பண்ணது இல்லை.
டார்கெட் பண்ணியிருக்காங்க.
அந்த இடத்துல ஒரு ஆர்மி பீப்புள் இருந்திருக்கணும்ல. டூரிஸ்ட்னா பொதுமக்கள் இவ்வளோ பேர் வர இடத்துல கண்டிப்பாக ஒரு ஆர்மி பீப்புள் நின்றுக்கணும்ல. நீங்கள் சொன்ன மாதிரி லோக்கல் ஜம்மு காஷ்மீர் போலீஸார் நின்றுக்கணும்ல.
அது இருந்திருப்பா இருந்திருப்பாங்க, இல்லாமலாம் இருக்க வாய்ப்பு கிடையாது அத்தனை.
ம்
ஏன்னா இப்போ கிட்டத்தட்ட நாலாயிரம் ஐயாயிரம் பேர் ஏதோ மக்கள் கூடினதா சொல்கிறாங்க அந்த இடத்துல. கண்டிப்பாக இருக்க தான் செஞ்சுருப்பாங்க, இருந்திருப்பாங்க. ஒருவேளை அவங்கள ஃபர்ஸ்ட்ல அவங்க அட்டாக் பண்ணியிருக்கலாம். இன்னும் முழுமையான விவரங்கள்லாம் இன்னும் சரியாக வரல தானே.
ம்
இப்போ மீடியாக்களில் வருது, வீடியோக்கள் வருது, அதை வச்சு தான் நம்ம வந்து பேசிகிட்டு இருக்கோம். இன்னும் உண்மையான கள நிலவரம் என்ன, என்ன ஆச்சு அப்படிங்கிறது இன்னும் தெரியல. கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து போலீஸோ இல்லை ஒரு பாதுகாப்புக்காக யாரோ இருக்க தான் செஞ்சுருக்காங்க. ஒருவேளை தீவிரவாதிகள் முதல்ல அவங்கள அட்டாக் பண்ணியிருக்கலாம், அவங்கள வந்து கொன்னுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த என்ன
இல்லை, ஆனால் மக்கள் இப்போ கொடுத்த செய்தியில பதறிக்கிட்டு நாங்கள் நதி பகுதியில் ஓடி வர வரையும் வந்து பார்த்தா ஒரு ராணுவ வீரர் அங்கே தான் பார்க்குறோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க.
கீழே வர வரைக்கும் அதான் அவங்க கீழே அவங்க வந்து நார்மல் டியூட்டி வந்து ஆர்மி வந்து கீழே பண்ணிட்டு தான் இருந்திருப்பாங்க. மேலே இது நடந்தது மேலேங்கிறதுனால இது வந்து போலீஸோட கண்ட்ரோல்.
அங்கே எப்பவுமே ராணுவ வீரர்கள் குறைவாக தான் இருப்பாங்களா
எந்த இடத்துல சொல்றீங்க?
அந்த மலைப்பகுதி மேலே?
இல்லை சார், எப்பவுமே ஒரே மாதிரிலாம் இருக்கா சார், மாறிக்கிட்டே இருக்கும். அப்போ அங்கே தேவை, அங்கே வந்து பிரச்சனை வருது அப்படின்னு ஏதாவது ஒரு விஷயங்கள் தெரிய வந்துச்சுன்னா அந்த இடத்துல வந்து ப்ரொடக்ஷன் வந்து ஹெவியாக ஆகிடும், டைட் பண்ணிடுவாங்க.
ஓ
அப்படி தான் இருக்கும். அதுதான் சம் ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு, அது நம்ம கிளியராக எதுவும் சொல்ல முடியாது.
ம் இல்லை, ராணுவ வீரர்கள் இந்த பிரச்சனை நடந்து வருவதற்கே ஒரு மணி நேரம் ஆச்சுங்கிற மாதிரிலாம் தகவல் சொல்கிறாங்களே.
அதுதான் அப்படி இல்லை சார், அந்த இடம் ரீச் ஆகிறதுக்கான டைமிங் அது. அது வந்து அது எப்பயுமே சார், அது கேஷ் இதுதான் சொல்கிறேன். நம்ம தமிழ்நாடோட நிலப்பரப்புங்கிறது வேற, சமதளம் பிளேனான ஏரியா. காஷ்மீருங்கிறது வேற. நீங்கள் ஒரு இடத்துல இருந்து கீழே இறங்கி வர்றதுக்கே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் தான் இருக்கும். அது மேலே இருக்கும், கீழே வரும். அங்கேருந்து வர்றதுக்கே உங்களுக்கு ஆஃப் அன் ஹவர் ஆகிடும். ஆனால் இடம் என்னவோ பக்கம்தான். புரியுதுங்களா நான் சொல்கிறது? ஒரு மணி நேரம் அரை மணி நேரங்கிறது இதுதான். அங்கே ஆர்மி வந்து தூரமாக இருந்ததுங்கிறதெல்லாம் இல்லை, கீழே இருந்திருக்காங்க. மேலே இருந்து வர்றதுக்கு அந்த டைம் எடுக்க தான் செய்யும் அதில். ஏன்னா அங்கே வந்து போக்குவரத்துக்கான இடம் கிடையாது. அது ஒன்று நடந்து போகணும், இல்லாட்டி குதிரையில் போகணும்.
ம் ஓ, நார்மல் பஸ்லாம் கிடையாது,
நார்மல் பஸ் ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் தான் வந்து போகும்.
ஜீப்பு.
அதான் ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் தான் போகிற மாதிரி தான் இருக்கும்.
இப்போ ஆர்மி ஜீப்பெல்லாம் வரும்ல,
ஆர்மி ஜீப்பு வந்து அதுக்குன்னு வேற வேற மாதிரியான கழுதை குதிரைகள் அப்படி இருக்கும்.
அது கழுதை கழுதை தானா? கழுதைகளா குதிரைகள் தான்? அது மேலே தான் டூரிஸ்டே அது மேலே தான் போகணும்.
அப்படிதான் போயிட்டு இருக்குதா சொன்னாங்க. அதில் அப்படிதான் போய் ஆகணும்.
ஓ ஓ ஓ ஆர்மி மேனே க குழுத குதிரை மேலே கழுதை மேலே தான் வரும்
சில இடங்கள்லாம் அப்படிதான் போயே ஆகணும். இல்லை அவங்களுக்கு வேற வேற அந்த ஹெலிகாப்டர் அந்த மாதிரி இதெல்லாம் வந்து வந்துருவாங்க வந்துருவாங்க.
கொடுத்துருப்பாங்க. ஓ சரி சரி சரி.
ஒரு குறிப்பிட்ட இடம் வரைக்கும் ஆர்மியோட வண்டி ஜீப்லாம் போகும். அதுக்கப்புறம் அவங்க இறங்கி தான் போவாங்க.
இறங்கி தான் ஓடணும், இறங்கி ஓடுறது நடக்கிறது.
ஏன்னா எல்லா இடத்துக்கும் மேக்சிமம் வந்து ஒரு எயிட்டி ஒரு ஏன் ஒரு ஜம்மு அண்ட் காஷ்மீரில் ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் தான் நீங்கள் வந்து ரோடு வந்து போக முடியும். ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் நீங்கள் நடந்து தான் போகணும். நாங்கள் எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம்லாம் நடந்து போயிருக்கோம். நாங்கள் இருக்கிற லொக்கேஷனுக்கு சொல்கிறேன். நாங்கள் பேசிக்காக நாங்கள் ஒரு அளவு ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் தான் எங்களுக்கு வந்து வண்டி போகும். அது வரைக்கும் தான் ரோடே இருக்கும். ஏன்னா மலைகள் தானே, எல்லா இடத்துலையும் நம்ம ரோடு போட்டு போக முடியாதுன்னும் பொழுது அங்கே இன்னும் அப்படி தான் இருக்குது.
ஸோ அந்த மாதிரியான அதனால தான் இவ்வளோ கேப் வந்திருக்கும், அதனால தான் இவ்வளோ டைம் எடுத்திருப்பாங்க. வேறு அங்கே இல்லாமலாம் கிடையாது, ஆர்மி இருந்திருக்கும், அது கொஞ்சம் கேப் ஆயிடுச்சு.
இந்த கொரோனா காலத்துக்கு பிறகு இராணுவ வீரர்களுடைய எண்ணிக்கை குறைக்கப்பட்டுருச்சுன்னு ஒரு எக்ஸ் இராணுவ தளபதி சொல்லியிருக்காரு. அவர் இந்த சம்பவம் நடந்தவொடனே சொல்லியிருக்காரு.
ஒரு ஆமாம், ஒரு உயர் திரு மேஜர் ஜெனரல் டி கே பக்ஷிங்கிற ஒரு ஐயா வந்து சொல்லியிருக்காரு.
வ- வட்ச பேர் என்ன? ஆ வச்சு அவர் தான் சொல்லியிருக்காரு. ஆ.
அது இருக்கும், அது அவரோட, ஏன்னா ஒரு ஒரு அதிகாரிங்கிறதுனால அவரோட, ஆமாம், அவர் கணக்கோட, ஆமாம் டிவியில் தான் சொன்னார்.
இல்லை, ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் கணக்கோட அவர் சொல் டிவியில சொல்லியிருக்காரு. டிவி டிபேட்ல ஓப்பனாகவே சொல்லியிருக்காரு.
நான் நானும் தான் பார்த்தேன் அது.
ஆ
ஸோ இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அது எனக்கு சரியாக அது சரியாக எக்ஸாக்டாக சொல்ல தெரியல, இருக்கலாம்.
ம் நீங்க அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நீங்க இருந்தப்பெல்லாம் அந்த பிரச்சனை இல்லை.
ஆமாம், நான் வந்து இல்லை, நான் இருக்கும்பொழுது வந்து நான் வரக்கு ஆ அதெல்லாம் அப்போ அதுக்கப்புறம் தானே இந்த இந்த அக்னிவீர் அக்னிபாத் மாதிரியான சில ஸ்கீம்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க.
ராணுவ வீரர்கள் எண்ணிக்கை
அது இன்னும் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. ஸோ அது ஏதோ சொல்லியிருக்காரு போல அவர். நாங்கள் இருக்கும்போதெல்லாம் அந்த பிரச்சனை இல்லை. நாங்கள் இருக்கும்போது லாஸ்ட்டாக நான் வரும்போது அந்த pulwama attack லாம் அப்போது அந்த டைம் நான் இருக்கும்போது நடந்தது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தான் நான் லாஸ்ட்டாக வந்தேன்.
நடந்தது. நீங்க நீங்க இருந்த போதுதான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. சரி. ஆ
அதுக்கு முன்னாடி நடந்தது தான் அது. அதுவுமே இப்படியான ஒரு கோர சம்பவம் தான்.
ம்
அதான் சார், இதில் எங்கே இப்போது நம்ம என்ன ஈஸியாக நம்ம டார்கெட் என்ன பண்ணிடுறோம், ஆர்மி மேலே வந்து சொல்லிடுறோம், ஆர்மி அங்கே தானே இருக்குது, அவங்க என்ன பண்ணாங்க பண்ணாங்கன்னு. அவங்க வந்து அவங்களோட ஒர்க்கை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் பண்ணி ஹண்ட்ரட் ஒன் பர்சன்டேஜ் வந்து ஆர்மி அவங்களோட ஒர்க்கை பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ இப்போ நடந்த விஷயம் இந்த இன்சிடென்ட்டு, இப்போ டூரிஸ்ட் மேலே அட்டாக் பண்ணதுனால நமக்கு இவ்வளோ பெருசு தெரிய வருது. இந்த சம்பவம் வந்து ரெகுலராக நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அவங்க வந்து ஆர்மி மேலே அட்டாக் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க, பிளான் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஒரு ஒரு முறையும் நாங்கள் வந்து அதை நியூட்ரலைஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஒரு நூற்றுல தொண்ணூறு பர்சன்டேஜ் தொண்ணூற்றி அஞ்சு பர்சன்டேஜ் அவங்க வந்து ஃபெயிலியர் ஆகிடுறாங்க. ஒரு பர்சன்டேஜ் ரெண்டு பர்சன்டேஜ் போது அவங்க வந்து அது வந்து செய்தி ஆகுது, அது தான் மீடியாவுக்கு வருது, அது வந்து பெரிய அளவில் ஆயிடுது, அவ்வளோதான்.
அது அது தான் செய்தி ஆகுதுங்கிறீங்க.
அதுக்காக வந்து இவ்வளோ நாள் அவங்க வந்து பீஸ்ஃபுல்லாக இருந்தாங்க, இப்போ இன்னைக்கு மட்டும்தான் வந்து இது மாதிரி நடந்துருச்சுன்னா கிடையாது. அவங்க வந்து ட்ரை பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. அதுக்கு வந்து சரியான தக்க பதிலடி வந்து ஆர்மி கொடுத்துக்கிட்டே தான் இருக்குது. டெய்லியும் வந்து இது மாதிரி விஷயங்கள் நடக்குது, நம்ம பார்வைக்கு வர்றது கிடையாது. இதுதான். இது இன்னொரு விஷயம் என்னன்னா, இது வந்து சிவிலியன் மேலே பட்டதுனால, இப்போ டூரிஸ்ட் மேலே பட்டதுனால இது வந்து தேச லெவலில் வந்து பேச்சு பொருளாயிருச்சு, வேற ஒன்றும் கிடையாது.
ம்
இதுக்கான இப்போ தீவிரமாக அடுத்தடுத்து நடவடிக்கைகள் எடுத்துக்கிட்டு தானே இருக்காங்க. இன்னும் ரெண்டு மூணு நாளில் அந்த இது இது மாதிரி
இல்லை, pulwamaவை கோட் பண்ணி தான் பேசுறாங்க. இந்த சம்பவம் நடந்தவொடனே எல்லாரும் pulwamaலையும் இப்படி விட்டுட்டாங்க, இங்கே pulwamaல நம்ம நாற்பது ராணுவ வீரர்கள் போன இதே இதாயிருச்சு. யார் இவங்களுக்கெல்லாம் தகவல் தர்றா? அப்ப ராணுவ வீரர்கள் போற வண்டி முதற்கொண்டு தகவல் தந்து வெடிபொருளோட நூறு கிலோமீட்டருக்குள்ள வந்து பார்டருக்குள்ள வந்து வைக்கிறாங்கன்னா எப்படி தகவல் தெரியுது? அவ்வளவு சீக்கிரமா நம்ம இந்திய பார்டருக்குள்ள வராங்களா அப்படிங்கிற கேள்வியை தானே அவங்க கேட்குறாங்க.
இது இன்னொன்று சார், இது வந்து Kashmir உங்கிறது வந்து அந்த நிலப்பரப்பு நமக்கு எப்படி வந்து பரிச்சயமோ அதே மாதிரி அவங்களுக்கும் பரிச்சயம்.
அவங்களுக்கும் நல்ல பரிச்சயம். ஓகே ஓகே, யாருக்கு அந்த பார்டர்ல இருக்கோ இல்லை
அந்த இருக்கிற அந்த தீவிரவாதிகளுக்காக இருக்கட்டும், இல்லை அடுத்த நாட்டுக்காக இருக்கட்டும், அவங்களுக்கு அங்கத்திய லோக்கல், அங்கத்திய லோக்கல் மீன்ஸ் லோக்கல் கிடையாது.
Kashmir ஃபுல்லாக நல்லா தெரியும்.
அங்கே வந்து அவங்களோட அந்த டெரைனு இந்த டெரைன் எல்லாம் ஒரே மாதிரியான ஒரு இதில் தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து அவங்களுக்கு அதை கடந்து வர்றது போகிறது வர்றதுலாம் அவங்களுக்கு வந்து ஈஸியாக தான் இருக்குது. அது இன்னும் முற்றிலும் வந்து அதான் சொல்கிறேனே, ஃபஸ்ட்டுக்கு கம்பேர் பண்ணும்போது இப்போ எவ்வளோ வந்து நாங்கள் டெரரிஸ்ட்டை வந்து டெரரிசம் வந்து நியூட்ரலைஸ் பண்ணியிருக்கோம், அழிச்சிருக்கோம். இன்னும் ஒரு அஞ்சு டு பத்து பர்சன்டேஜ் இருக்குது. அதுதான் இப்போது இந்த மாதிரி பிரச்சனைகள் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
அடுத்து அதுக்கான வேலைகள் வந்து மேபி இதோட லாஸ்ட் ஆயிரும்னு நினைக்கிறேன். இந்த ஆப்ரேஷன் இந்த இன்சிடென்ட் நடந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக வேரோடு வந்து அவங்க அழிக்கப்படுவார்கள்.
ம்
இதுதான்.
இல்லை, நம்ம ராணுவ வீரர்கள் ட்ரெஸ் போட்டு உள்ள வர்றாங்கன்னா இப்போ உள்ள வரும்போது அவங்கள செக் பண்ற இடம் இல்லையா, செக் பண்றதுக்கு ஆட்கள் இல்லையா, இல்ல கவனக்குறைவா இருந்துட்டோமா அப்படிங்கிற கேள்வியை கேட்கறாங்கல்ல.
கவனக்குறைவும் கிடையாது. ஆர்மி ட்ரெஸ் ட்ரெஸ்ஸு தானே சார் அது. ட்ரெஸ்ஸுங்கிறது வந்து நார்மலாக வந்து எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கும்.
இல்ல போட்டு உள்ள வர வரையும் நம்ம கவனிக்காம இருந்திருக்கோமா அப்படின்னு கேள்வி.
இல்லை, அப்படியெல்லாம் நேராலாம் அவங்க வர்றதே கிடையாது சார். நேராலாம் வாய்ப்பே கிடையாது. அவங்க நேராக நீங்கள் வந்து நீங்கள் ஆர்மி ட்ரெஸ்ஸு போட்டுக்கிட்டே வந்தாலும் உங்களை வந்து செக் பண்ணி தான் விடுவாங்க. இப்போ நானே போகிறேன்னா கூட என்ன என்ன செக் பண்ணி தான் உள்ளே விடுவாங்க.
ம் இல்ல அதான் கேட்கிறேன்,
அப்படி தான் வந்து செக்கிங் இருக்குது.
இந்தியர்களே போனாலும் ராணுவ வீரர்களே போனாலும் செக் பண்ணி விடுறப்ப தீவிரவாதி அந்த ட்ரெஸ் போட்டு வரும்போது அவன் எப்படி செக் பண்ணாம உள்ள வந்தான்னு கேட்கிறேன்.
ஆ செக் பண்ணி தான் விடுவாங்க. அவங்க ட்ரெஸ்ஸு போட்டுட்டு நேராக வர்றது கிடையாது இல்லை, நேர் வழியோ இல்லை நம்ம கண்ணு முன்னாடியோலாம் வர்றது கிடையாது இல்லை.
சரி,
இது வந்து உடனே நடக்கிற விஷயமும் கிடையாது சார். உடனே வந்து அன்னைக்கே வந்து அவங்க அங்கே அங்கேருந்து கிளம்பி வந்துட்டாங்கங்கிறதெல்லாம் கிடையாது. அவங்க பல நாளாக பார்க்குறாங்க, பல நாளாக பிளான் பண்ணுறாங்க. எங்கே எந்த மாதிரியான இடத்துல வந்து அவங்களுக்கு வந்து நுழையிறதுக்கு ஈஸியான, அது ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த நிலப்பரப்பு வந்து அப் டவுனாக இருக்குது, மலையாக இருக்குது, காடாக இருக்குதுன்றதுனால வந்து அதை அவங்க வந்து சாதகமாக யூஸ் பண்ணிக்கிறாங்க. இன்னொன்று வந்து இந்த காலநிலை, அதாவது கிளைமேட்டையும் அவங்களுக்கு தகுந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிறாங்க முடிஞ்ச வரைக்கும்.
இப்போ அங்க குளிரா வெயில்?
இப்போ வந்து அந்த குளிரும் இல்லாமல், குளிர் முடிஞ்சு, அதாவது குளிர்னு பார்த்தீங்கன்னா இப்போ நவம்பர் டிசம்பர் ஜனவரி வரைக்கும் பனி பெய்யும்.
ம்
சில இடத்துல மார்ச் வரைக்குமே பனிக்கு பனி இருக்கும், சரிங்களா?
ம்
அதுக்கப்புறம் மார்ச் ஏப்ரல் மே ஜூன்லேருந்து லைட்டாக வந்து பனி கரைய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் வந்து மழை ஸ்டார்ட் ஆயிரும். இதுதான் வந்து அவங்களுக்கு வந்து கரெக்டான டைம். இந்த மழை டைம்லேயும் வந்து நிறைய கிராஸ் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ஏதுவான டைமாக இருக்கும். அப்போ வந்து கொஞ்சம் ஆர்மிக்கு சவாலாக தான் இருக்கும்.
ம்
பட் ஆனால் ஆர்மி நிறையா அவங்கள வந்து இன்ஃபில்ட்ரேஷன்லாம் நிறைய தடுத்துருக்கு சார். அதுதான் சொல்கிறேனே, நீங்கள் ஃபஸ்ட்டில் கம்பேர் பண்ணும்போதெல்லாம் இப்போ ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் டெரரிசம் வந்து நியூட்ரலைஸ் பண்ணியாச்சு, கம்மி பண்ணியாச்சு. இருக்கிறது ஒரு டென் பர்சன்டேஜ். அதுக்கான வேலைகள் இப்போ வந்து ஆரம்பிச்சிட்டாங்க.
சீக்கிரம் அவங்களே வந்து
இல்லை, இந்த தாக்குதல் தடுத்திருக்கலாமா? இப்போ எல்லாரும் ராணுவ வீரர்கள் எண்ணிக்கை அதிகரிச்சிருந்தாலோ, இல்லை அந்த இடத்துல ஆர்மி மேன் இருந்திருந்தாலோ, இல்லை இப்படி வராங்கங்கிற தகவலை உளவுத்துறை ப்ராப்பராக சொல்லியிருந்தாலோ இத்தனை உயிர்களை காப்பாற்றிருக்கலாங்கிற மாதிரியான விமர்சனங்கள், பார்வைகள்லாம் வருது. அதை எப்படி பார்க்குறீங்க? நிறைய ராணுவ தளபதி இவங்களே சொல்றாங்களே, இதெல்லாம் அந்த அந்த இடத்துல, அதாவது ஒன்பது குழுக்கள் இருந்த இடத்துல ரெண்டு குழு தான் இருக்கு. நாங்கள் வேலை பார்த்தப்பெல்லாம் ஒன்பது டீம் ஒரு இடத்துல இருக்குன்னா இப்போ ரெண்டு டீம் மட்டும் தான் வச்சு பயன்படுத்துறாங்க. இந்த மாதிரிலாம் அவங்க சொல்றாங்களே. இப்போ ராணுவ வீரர்கள் மீது விமர்சிக்கல, ராணுவ வீரர்களை நீங்க இவ்வளவு குறைச்சிட்டீங்களேங்கிற விமர்சனம், ஒன்பது டீம் இருந்த இடத்துல ரெண்டு டீம் தான் நாங்கள் இருக்கிறோம், இப்படிலாம் இருந்தா என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்களே.
இல்லை சார், அப்படி நம்ம இதுக்கு கரெக்டாக பதில் சொல்ல முடியாது. ஏன்னா இது வந்து இப்போ நம்ம எடுக்கிற முடிவுகள் கிடையாது. இப்போது வேற இதில் வந்து அரசாங்கம் இருக்குது, இராணுவம் இருக்குது, சில விஷயங்கள்லாம் இருக்குது. நம்ம கரெக்டாக இதை கரெக்டாக சொல்ல முடியாது. இன்னொன்று விஷயம் சார், இது வந்து காலங்காலங்காலமாக நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போ வந்து ஒன்பது இப்போ சொல்கிறாங்க இல்லையா, இப்போ ஆட்கள் குறைவுங்கிறதுனால அப்படி இல்லை, ஆட்கள் அதிகமாக இருந்த காலத்துல இப்படி நடக்க தானே செஞ்சுருக்கு. இல்லை இதுக்கு முன்னாடி மட்டும் வந்து அட்டாக் நடக்கலை, இதுக்கு முன்னாடி வந்து டெரரிசம் இல்லாமலா இருந்தது இல்லைங்களா? அது ஒரு விஷயமா இல்லை. இதில் ஏதோ ஒரு இது, நான் அதை தான் ஃபர்ஸ்ட்லேருந்து சொல்கிறது, நமக்கு தெரியாமல் நம்ம அதை வந்து இப்போ நம்ம என்ன சொல்ல முடியும்? அங்கே ஆர்மி இல்லைங்கிறதையும் நம்ம சொல்ல முடியாது, அப்போ இருந்தவங்க என்ன ஆனாங்கன்னு சொல்ல முடியாது, ஆட்கள் குறைவானும் சொல்ல முடியாது, நம்ம யூகத்துக்கு எதுவும் பேச முடியாது. இன்னொன்று, ஆட்கள் குறைவுங்கிறதுனால தான் இது நடந்ததுன்றது வந்து சரியான வாதமாக இருக்காது. ஆனால் இருந்த காலத்தில் அதுதான் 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 புரியுது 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 இருக்கலாம்.
ராணுவ தளபதி சொல்லியிருக்காரு, அதுதான் வேற யாரும் கட்சி காங்கிரஸ்காரங்களோ கட்சிக்காரங்களோ வைக்கல, பொலிட்டிக்கல் சார்ஜா வைக்கல.
அவரோட அனுபவத்தில் அவர் சொல்லியிருக்காரு, இருக்கலாம், என்ன சொல்ல முடியாதுல்ல.
ம். ஏன்னா எல்லாருக்குமே அதான் டவுட், எப்படி வர்றாங்க, எப்படி இந்த இடத்துல இத்தனை பேர் இருக்கா, இந்த ரகசியம்லாம் எப்படி தெரியுது, நம்ம ஆட்கள் இந்த இடத்துல ஆர்மி மேன் இருக்காங்க இல்லைங்கிறதுலாம் டெரரிஸ்டுக்கு எப்படி தெரியுது, எப்படி அந்த ரகசியம்?
ம்
pulvamaலையும் இப்படிதான் உள்ள வந்தாங்க, வெடிகுண்டோட உள்ள வந்தாங்க, யாருமே கவனிக்கலையா, யாரும் ஹெல்ப் பண்றாங்களா இல்லை, இந்த ரகசியம்லாம் எப்படி அந்த சீக்ரெட் கோட்லாம் போகுது?
சார் கவனிக்காம அவங்க வந்து அதை தான் சொல்கிறேனே, அவங்கள வந்து நைன்டி பர்சன்டேஜ் இது மாதிரி ஏதாவது ஒன்று உங்களுக்கு தெரியறதுனால நம்ம இது வந்து விவாதமாக பேசுகிறோம்.
ம்.
தெரியாத நிறைய விஷயங்கள் டெய்லி அங்கே நடந்துக்கிட்டு தான் இருக்குது, டெய்லி ஸ்டாப் பண்ணிட்டு தான் இருக்கும், சின்ன சின்ன அட்டாக்கள் நடந்துட்டு தான் இருக்குது, ஃபயரிங் போயிட்டு தான் இருக்குது, இது மாதிரி இன்ஃபில்ட்ரேஷன் தடுத்துட்டு தான் இருக்காங்க, தீவிரவாதிகள் வந்து டெய்லி கொல்லப்பட்டுட்டு தான் இருக்காங்க, அப்படி தான் போயிட்டு இருக்காங்க.
இந்த மாதிரி சின்ன சின்ன அட்டாக்ல நடந்துக்குது. ஓகே ஓகே.
இது அதுதான் சொல்கிறேன், இப்போ வந்து டெர சாரி டூரிசம் மேலே அட்டாக் பண்ணதுனால இவ்வளோ பிரச்சனையாக வருது, அவ்வளோதானே தவிர அங்கே நடக்காமலாம் கிடையாது, நடந்துட்டு தான் இருக்குது. அதற்கு தக்க பதிலடி வந்து ஆர்மி கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது.
ம்.
இதுவும் இதை இதில் சம்மந்தப்பட்ட ஆட்கள் கண்டிப்பாக வந்து இன்னும் சில தினங்களில் வந்து கண்டுபிடிக்கப்படுவார்கள், இல்லை கொல்லப்படுவார்கள். இது வந்து மறுக்க முடியாத உண்மை.
ம். இது அதனுடைய தொடர் வினை, அதாவது அதுக்கப்புறம் பதில் வினை.
ஆமாம் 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 ஆமாம்.
இது இது ஏன் நடந்துச்சு என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா அடுத்ததை தடுக்கிறதுக்கான வாய்ப்பா இருக்கலாம். அடுத்து ஒரு உயிர் போயிடக்கூடாதுல்ல, அடுத்து நம்ம என்ன
இல்லை இதுக்கப்புறம் போக வாய்ப்பு இல்லை, அது இதுதான்.
ம்.
ஆர்மி அதுதான் சார், ஆர்மி கிட்ட அவங்க மோதி பார்த்தாங்க, ஆர்மி இருக்கிற இடத்துல என்னென்னோ பண்ணி பார்த்தாங்க, அவங்களால முடியல. சரியான அவங்களுக்கு எதிர்பார்த்த அந்த பலன் அவங்களுக்கு கிடைக்கல. அப்படின்னும் போது இருக்கிறதுலே வந்து ஈஸியான டார்கெட்டாக இவங்களை செலக்ட் பண்ணியிருக்காங்க, சூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு நிறைய அவங்க ஒர்க் பண்ணியிருக்காங்க, நிறைய பிளான் பண்ணியிருக்காங்க. அதை கரெக்டான டைமில் ஆமாம் பண்ணியிருப்பாங்க.
இப்போ பல மாதங்கள் ஒர்க் பண்ணியிருப்பாங்க.
உடனேலாம் வந்து
இல்ல இப்ப நீங்க சொல்றது அந்த பக்கத்துல புதர்லயே தங்கியிருப்பாங்களோ அவங்க?
இருந்திருக்கலாம், அங்கே இருந்திருக்கலாம். அவங்களுக்கான டென்ட்டு மாதிரிலாம் தங்க முடியாது.
தங்கிருப்பாங்க, டென்ட் மாதிரி போட்டு அங்க தங்கிருவாங்களா? ஆ.
டென்ட்டு மாதிரியானலாம் தங்க அதுக்கான இன்டர்செப்ட் இருக்குது, அதுக்கான வந்து இன்டெலிஜென்ஸ் இருக்க தான் செய்கிறாங்க.
ஆ. ம்.
அது என்னதான் நம்ம கரெக்டாக கவனமாக இருந்தாலும் ஒரு சில இடத்துல வந்து இது மாதிரி சில தவிர்க்க முடியாத சம்பவங்கள் வந்து நடந்துருது. அது அடுத்த தடவை தட தொடராமல் அடுத்து என்ன பண்ணுமோ அதுக்கான வேலைகள் ஆர்மி பண்ணும், கவர்மெண்ட்டும் பண்ணிட்டு தான் இருக்குது.
ம். இந்த துயர சம்பவம் நம்ம இந்தியர்களை பலி கொடுத்துருக்கோம், நம்ம நாட்டை சேர்ந்தவர்களை. அந்த பெண்களுடைய கதறல் விம்மல் சத்தம் இன்னும் கேட்டுக்கிட்டே இருக்குது. மக்கள்லாம் ரொம்ப தனக்கு நேர்ந்ததை போல் ஒவ்வொருத்தரும் நெஞ்சு பதப்பதைக்கு அந்த நிகழ்ச்சியை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இது மாதிரியான சம்பவம் இனிமேல் நடக்காமல் இருப்பதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும், நடக்காமல் இருக்கணும்னா என்ன செய்யணுங்கிறத அந்த களத்தில் பணியாற்றிய நீங்கள் இராணுவ வீரராக அங்கே பணியாற்றிங்க, pulvama தாக்குதல் போன்ற சமயத்தில் அந்த போரில் இருந்திருக்கீங்க. அந்த அனுபவத்தின் அடிப்படையில் அந்த இடம் எப்படி எப்படி வர வாய்ப்பு இருக்குது, இது எப்படி தடுக்கணும் போன்ற பல்வேறு விஷயங்களை நம்ம மக்களுக்கு புரியும்படி எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
நன்றி சார்.